வணக்கம் என் ஆரியர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே. இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதைத்தான் நான் பேச போகிறேன். சுமியை பற்றி தான் இது என்னுடைய முழுக்க முழுக்க ஒரு கண்டன பதிவு. அதாவது புருஷன் பேச்சை கேட்டு மதித்து நடக்கிறவ தான் பொண்டாட்டி. அதே மாதிரி பொண்டாட்டிக்கு ஒரு தன்மான பிரச்சனை, மான பிரச்சனைனா அதை காப்பாற்றுறவன் தான் புருஷன். ஏன் என்னையை பொறுத்த வரைக்கும் என் மனைவிக்கு ஏற்பட்ட களங்கத்தையும் மானத்தை வாங்கினதையும் நான் வந்து தடுத்து நிறுத்தி அவங்கள காப்பாற்றி அவங்க தன்மானத்துக்கு ஒரு களங்கம் இல்லாமல் நான் காப்பாற்றி கொண்டு வந்துட்டேன். ஆனால் நான் சொன்ன ஒரு வார்த்தையை கூட கேட்காம தேவையில்லாமல் ஒரு பிரச்சனைகளை பூதாகரமாக உருவாக்குறது சுமி. அதாவது நேற்று காலையில் ஏதோ அரசல் புரசலாக வந்து சூர்யா ஒரு லைவ் போட்டால், சமைக்கிற மாதிரி வீடியோ போட்டப்போ வந்து ஒரே வார்த்தையில் என்ன சொல்லிட்டா, ஏதோ கமெண்ட்ஸுக்குள்ளே வந்து யார் யாரோ ஏதோ ஏதோ கேட்பாங்க. அப்போ சுமியை பற்றி கேட்கும்போது சும்மா ஒரு சில வார்த்தைகளை பேசிட்டு அதோட விட்டுட்டா. அதுக்கப்புறம் சுமியோடைய டாப்பிக்கையும் எடுக்கலை, பேசவும் இல்லை. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு விட்டுட்டாங்க. நேற்று நைட்டு கூட லைவ் போடலைங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வீடியோவும் போடலை, லைவும் போடலை, எதுவுமே இல்லை. ஆனால் சுமி உட்காந்துக்கிட்டு காலையில் ஒரு லைவு, 10-11 மணிக்கு ஒரு லைவு, திருப்பி 3 மணிக்கு ஒரு லைவு, திருப்பி 7 மணிக்கு ஒரு லைவு, இது பத்தாதுன்னு நைட்டு 11 மணிக்கு ஒரு லைவு, ஆக மொத்தம் லைவு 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 லைவுன்னு போட்டு ஒவ்வொரு லைவ்லையும் அவளை கேவலப்படுத்துறது, சூர்யாவை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்துறது, பாடி ஷேமிங் பண்ணுறது. அவள் கொண்டையை பாரு, அவள் மண்டையை பாரு, அவள் மூக்கை பாரு, மூஞ்சியை பாரு, முகரையை பாரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீடியோக்களையும் எடுத்து அதை வந்து போட்டு காட்டி அவளுடைய பேச்சை பேச விட்டு அவளை வந்து பாடி ஷேமிங் பண்ணுறியே, இது எந்த வகையில் நியாயம்? இது வந்து இன்னொன்று நான் உனக்கு சொல்லிக்கிறேன், இதை ஒன்றுமே இல்லை, இதை அப்படியே கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் காட்டி, ஐயா இந்த மாதிரி வந்து இந்த பிள்ளை இந்த பொம்பளை என்னை வந்து பாடி ஷேமிங் பண்ணிக்கிட்டே இருக்குது, என்னை பற்றி வந்து மீடியாவுக்குள்ளே அவதூறாக பேசிக்கிட்டே இருக்குது, நான் வந்து எந்த ஒரு தவறான விஷயத்துக்கும் போகிறதில்ல, நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு சொல்லி சிவனேன்னு இருக்கேன், என்னை வந்து அடிக்கடி இந்த மாதிரி தொந்தரவு பண்ணுது அப்படின்னு சொல்லி ஆதாரத்தோடு, அதுவும் ஆதாரம் இல்லாமல் இல்லை, நீ ஏன் உன் ஐடியில் வந்து சூர்யாவுடைய ஃபோட்டோவை காட்டி அவள் வீடியோவை காட்டி அவளை வந்து அவள் அப்படி இப்படி, அவள் சரியில்லை, அவள் மண்டை சரியில்லை, கொண்டை சரியில்லைன்னு சொல்லி நீ வீடியோ போட்டிருக்க. நீ நினச்சா ஒரு நிமிஷத்தில் அவள் எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் எனக்கு கட்டுப்பட்டு என் பேச்சுக்கு கட்டுப்பட்டு வேணாப்பா அப்படின்னு சொன்னதுக்காக அவள் பேசாமல் அமைதியாக இருக்கா. ஏன் உனக்கு என்ன பழைய சூர்யாவை நீ பார்த்தது இல்லையா? பழைய சூர்யா எப்பேற்பட்டவங்கிறது உனக்கு தெரியும்ல. எல்லாத்தையும் விட்டுட்டு வேணான்னு சொல்லி அடங்கி ஒடுங்கி பேசாமல் அமைதியாக தானே இருக்கா. அவள் பழைய சுயரூபத்தை காட்ட சொல்லவா? யாருக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு உட்காந்துருக்கா? ஏன் எதுவும் செய்யாமல் இருக்கா?
பெத்த பிள்ளைகள் நாளைக்கு அவங்களோட எதிர்காலம்னு ஒன்று இருக்குது, நாளைக்கு அவனுங்களுக்கு படிப்பு இருக்குது, எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு வேணாம், எல்லாத்தையும் இனிமேலும் நம்ம வந்து தவறுக்கு மேலே தவறு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி திருந்திட்டா. உன்னைய பற்றி பேசுகிறதுனா நீ பேசுகிறதுனால தான் அவள் பேசுகிறா. நான் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு கட்டுப்பட்டு இருக்கிறவ தான் எனக்கு முக்கியம். நீ ஏதாவது நான் சொல்கிறத கேட்குறியா? நான் கிட்டத்தட்ட நீ நேற்று லைவ் போடும்போது எத்தனை ஃபோன் உனக்கு நான் அடித்தேன்? நைட்டு சூர்யா எனக்கு ஃபோன் பண்ணுறான், என்னங்க இந்த மாதிரி வந்துக்கிட்டு உட்காந்துச்சுக்கா, என்னைய பற்றி பேசிக்கிட்டே இருக்கா. நான் காலையில் ஒரு லைவில் பேசினேன், அதுவும் ஒரு 2 நிமிஷமாக 1 நிமிஷமாக பேசிட்டு விட்டுட்டேன். ஆனால் இவ உட்காந்துக்கிட்டு என்னையவே 24 மணி நேரமும் போட்டுக்கிட்டு அவள் நல்லவ கிடையாது, அவள் பஞ்சுப்பாடி, அவள் ஐட்டம், அவள் அந்த முண்டை இந்த முண்டைன்னு கெட்ட வார்த்தையும் பேசிக்கிட்டு எதுக்கு நான் பேசாமல் இருக்கேன்ல? இப்போ நான் லைவ் போடவா? என்னால் போட முடியாதா? நான் உட்காந்து பேசி அறுத்து கிழிக்கவா? நீ மாத்திரம் இது இந்த விஷயத்துலையும் தலையிடாத, நான் பார்த்துக்கிறேன் இவளா நானான்னு சொல்லி ஒரு கை பார்க்கவான்னு சொல்லி என்கிட்ட சூர்யா சொல்கிறான். நான் ஒரே வார்த்தையில் வேணாப்பா விட்டுருப்பா நான் சொல்லி பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் நான் ஃபோன் பண்ணேன். ஃபோனையும் கட் பண்ணுறேன், மெசேஜ் பண்ணுறேன், வேணாம் அவள் ஒரு லைவு போட்டு பேசுனா நீ 10 லைவ் போட்டு பேசுகிற, நிறுத்து நிறுத்துன்னு சொன்னால் நீ புருஷனுக்கு மதிப்பு கொடுத்து நீ நிறுத்துனியா? ஆ சரி வேணாம், சரி நம்ம இந்த பிரச்சனையை வளர்க்கக்கூடாது, ஏற்கனவே நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் தலைக்கு மேலே கிடக்கு, இதில் இதுவும் ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வேணான்னு சொல்லி அவளையும் நான் ஒதுங்க சொன்னேன். அவள் பழைய மாதிரி பேசி நீ பார்த்தது இல்லையா? அவள் ஒரு காலத்தில் எப்படி பேசினவ, உன்னைய விட அப்பாடக்கிறவ, சரியா? வேணாம் எல்லாத்துலேயுமே வந்து ஒதுங்கி இருப்போம்னு சொல்லி ஒதுங்கி இருந்தால் நீ வந்து எப்படி கொட்டை கொட்டை குனியிறங்கிறதுனால வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு நீ ஏறி மேய்வியா? நீ எல்லாம் என்ன பேச்சு பேசுகிற? அவளை பேச விடவானா? வேணான்ட்டு அமைதியாக போனால் போயிடணும். உனக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது அதை வந்து அவள் ஒரு 2-3 இடத்துல வந்து தூண்டி தூண்டி பேசினான். உன்னுடைய போட்டோவை பற்றியும் உனக்கு நேர்ந்த அந்த அவமானத்தை பற்றியும் <clears throat> உனக்கு வந்து என்னென்ன வந்து அந்த டார்ச்சரு சைத்தான் கொடுத்துச்சு, ஓடுகாலி ஓடுகாலின்னு சொல்லி உன்னைய பற்றி எவ்வளோ டார்ச்சர் கொடுத்தப்ப உன்னைய பற்றி இவளும் சேர்ந்து பேசி நம்ம குடும்பமானத்தை கெடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் தான் அவளை வந்து கண்டித்து வச்சேன். வேணாப்பா இனிமேல் இந்த பேச்சும் பேசாத, ஏற்கனவே அந்த பக்கம் ஒரு சைத்தான் உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி பேசி அவளை மன உளைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கு சுமிக்கு, நீயும் சேர்ந்துக்கிட்டு பேசி என் குடும்பமானா உன் குடும்பம் வேறு என் குடும்பம் வேறு இல்லைப்பா, வேணாப்பா, நீ பேசினாலும் ஒன்று தான், அது என்னைய பேசுகிறதுக்கு சமம், நீ வந்து சுமியை பேசினாலும் ஒன்று தான், சுமி என் குடும்பத்தில் உள்ள ஒரு நபர் அப்படிங்கும்போது சுமியை நீ பேசுகிறது ஒன்று தான், என்னைய பேசுகிறது ஒன்று தான். சுமியோடைய மானத்தை வாங்கினாலும் அது என்னுடைய குடும்ப மானம்தான், அது எனக்கும் அவமானம்தான், அதனால் வேணாப்பா அப்படின்னோடனே அதோடு அவன் நிப்பாட்டிக்கிட்டா. அந்த டாப்பிக்கை இப்போ வரைக்கும் அவ்வளோவா எடுக்கிறது இல்லை, விட்டுட்டா. 100க்கு 90% விட்டுட்டா. ஏதோ அந்த கமெண்ட் போடுறவங்க ஒரு 10% கேட்குறதுக்காக பதில் சொல்கிறதுக்காக பேசுகிறாளே தவிர உன்னைய மாதிரி 24 ஹவர்ஸும் உட்காந்துக்கிட்டு கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு ஓப்பன் ஸ்பீக்கரை போட்டு ஆளுகளை பூரா திரட்டி நீ பேசு நீ பேசு நீ பேசுன்னு சொல்லி ஒரு ஆளுகளையும் பேச விடலை. உன்னைய மாதிரி வந்து வீடியோவை எடுத்து கையில் கண்ணில் வச்சு காட்டிக்கிட்டு இந்த பாருங்கள் இவளுக்கு அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு சொல்லி உன்னையவும் பேசுகிறேன்.
நியாயமாக அவள் போயிட்டாள்ல. இப்போ ஒதுங்கினவளை வந்து நீ வந்து திருப்பி திருப்பி உசுப்பேத்தி விட்டுக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? நான் சொன்ன பேச்சை நீ கேட்கவும் மாட்டேங்கிற, சரியா? உனக்குன்னு நான் வந்து எவ்வளவோ நல்லது பண்ணிட்டேன். இப்பயும் சொல்கிறேன், நீ முந்தா நாள் நீ வந்து என்னையை பற்றி லைவில் பேசின பேச்சு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. என்னை வந்து வேறு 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 லெவலில் வந்து என்னை வந்து ரொம்ப தரம் தாழ்த்தி என்னை அசிங்கப்படுத்தியிருக்க. நான் அந்த லைவை கூட பார்க்கல, சில பேர் எனக்கு அனுப்புனாங்க, இங்கே பாருங்க இப்படி பேசியிருக்காங்க உங்களை, உங்கள் பொண்டாட்டியே இவ்வளவு தூரம் உங்களை கேவலப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் எனக்கு உன்னுடைய வீடியோ கிளிப்பை கட் பண்ணி அனுப்புனாங்க, அண்ணே நீங்கள் பாருங்கன்னு சொல்லி. நான் அதையும் தாண்டி உங்கள்கிட்ட நேற்று வந்து நல்லா ஜாலியாக வந்து பேசிட்டு லைவு போட்டு உனக்கு சரி யாரும் இல்லை, அவள் ஒத்தையில் இருக்கிறா அப்படின்னு சொல்லி, சரி இப்போ நம்ம தான் கூட இருக்கணும், நம்ம இல்லை, நம்ம வந்து ஒரு அவங்களுக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லித்தானே உன் கூட வந்து லைவு போட்டு சந்தோஷமாக ஷார்ட்ஸு ரீல்ஸ்லாம் போட்டுட்டு நான் பாட்டுக்கு வந்தேன். ஆனால் நீ எதுக்கு திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு கெட்ட வார்த்தையில் தலைப்பு வைக்கிறது, லைவில் அவளை கொச்சை கொச்சையாக பேசுகிறது, இவ்வளவு இது உனக்கு தேவையா? என் பேச்சை கேட்டு மதித்தா நான் உன் கூட இருப்பேன், இல்லையா அடுத்த ஸ்டெப்பு என்னங்கிறத நான் பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். இப்பயும் சொல்கிறேன், எனக்கு வந்து உனக்கும் சூர்யாவுக்கும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சூர்யா எவ்வளவோ பெட்டர். நான் சொன்ன பேச்சையும் ஒழுங்காக கேட்டுக்கிறா, அது காசு பணத்துக்காகன்னு சொல்லி நீ சொல்லுவ, அதெல்லாம் கிடையாது. அதையும் தாண்டி எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு அந்த ஆழமான நட்பு, ஆழமான காதல் எப்படி வேணாலும் வச்சுக்கிறலாம், ரைட்டா? நான் சொன்னதை கேட்குறவங்க தான் எனக்கு பிடிக்கும். சொன்னதை கேட்காம என்னை அவமரியாதை பண்ணுறவங்க கூட நான் பேசுகிறதே வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ உனக்கு எவ்வளவோ வாய்ப்பு கொடுத்தேன், ரொம்ப பேர் கேட்குறீங்க, ஏங்க சுமி அண்ணி என்ன பண்ணாங்க, சுமி அக்கா என்ன பண்ணாங்க, அவங்கள ஏன் நீங்கள் இவ்வளோ தூரம் ஒதுக்கி வைக்கிறீங்க, ஏன் அவங்க கூட போய் சேரவே மாட்டேங்கிறீங்க, ஏன் ஒழுங்காக வந்து உங்கள் வீடோடு தங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, நான் வெளியே இருக்கும்போதே இவ்வளோ பிரச்சனை. என் பேச்சை கேட்குறாங்களா? நான் சொல்கிற பேச்சை கேட்டு மதிக்கிறாங்களா? சேனல் வச்சு கொடுத்தது நான் பண்ண மிகப்பெரிய தப்பு. சரி நானே சொல்கிறேன், இப்போ என்னால் உன் சேனல் அழிக்க முடியாதா? நான் எத்தனையோ தடவை உனக்கு நான் சொல்கிறேன், எப்பா அப்படி பேசாத, லைவ் இப்படி தப்பு தப்பாக பேசியிருக்க, ப்ரைவேட்டில் போட்டால் நீயே ஓப்பன் பண்ணி விட்டுற, ஏன் அந்த லைவை என்னால் டெலீட் பண்ண முடியாதா? சரி போனால் போது, நம்ம அதை அழிச்சோம்னா உனக்கு வருமானம் பாதிக்குங்கிறக்காக தான் உன்னைய விட்டு வச்சுருக்கேன். சரி இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டிருக்கேனே, ஏதோ அசால்ட்டாக என்ன பண்ணார் இவர், எனக்காக ஐடி ப்ரூஃப் கொடுத்தாரு, இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி சொல்கிற. நீ 3 மாதமாக 4 மாதமாக ஐடி ஓப்பன் பண்ணி யூடியூப் சேனலை 6 மாதமாக வச்சுருக்க, உன்னால் அதிலேருந்து பணம் 10 பைசா எடுக்க முடிஞ்சிச்சா? இல்லை இல்லை. நான் தானே உனக்கு எல்லா வகையிலையும் உதவி பண்ணி உனக்கு எப்படி ஆக்சஸ் வாங்கணும், எப்படி வந்து சேனலை வந்து ரன் பண்ணணும், எப்படி வீடியோ போடணும் எல்லாம் சொல்லி உனக்கு வந்து பணம் வர்ற வரைக்கும் உனக்கு நான் செஞ்சு கொடுத்தா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? இதெல்லாம் வந்து செஞ்சோன்னு சொல்லி சொல்லி காட்டுறாரு, இதெல்லாம் வந்து நல்லதா அப்படின்னு சொல்லி கேட்குறியா? அதில் உள்ள வழி எனக்கு தான் தெரியும். எவ்வளோ தூரம் நாங்கள் கஷ்டப்பட்டிருக்கோம். உனக்கு இன்றைக்கி பணம் எடுத்து கொடுத்து இப்போ உன்னை நான் வந்து சரி நல்லா சந்தோஷமாக இருன்னு சொல்லித்தான் நானும் சொல்கிறேன். என்னால் முடிஞ்சது ஒரு குடும்பத் தலைவனாக உனக்கு உண்டான வேலைகளை நான் பார்த்து கொடுக்குறேன், இல்லைன்னு சொல்லலை. என்னை நீ மதிக்கணும்ல. எப்பயுமே என்னை மதிக்கலைன்னா எப்படி உன் கூட வந்து நான் வந்து இருப்பேன்?
ஒரு ஃபோனில் ஒரு ஃபோனை அட்டன் பண்ணி ஒரு எமர்ஜென்சி ஏதோ நான் நேற்று நீ வந்து உனக்கு லைவை பார்க்கல வைக்கலன்னே வச்சுக்கிருவோம். யதார்த்தமாக வண்டியில் போய்கிட்டு இருக்கேன், எங்கேயோ கீழே விழுந்துட்டேன், ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு, உயிர் போகிற நிலமையில இருக்கேன், உனக்கு ஒரு ஃபோன் பண்ணுறேன், நீ அந்த நேரம் லைவை போட்டு நீ உட்காந்துருக்க, எதுக்கோ ஒரு இதுக்கு அவசரத்துக்கு கூப்பிட்றாங்கன்னு சொல்லி அந்த ஃபோனை அட்டன் பண்ண வேணாமா? நான் ஒரு உயிருக்கு போராடிக்கிட்டு இதே சூர்யா வீட்டிலேயே இருக்கேன். எனக்கு ஏற்கனவே ஆன மாதிரி இந்த மூக்கு உடஞ்சி இந்த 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 இதெல்லாம் பிச்சு விட்டு ரத்தம் சொட்ட சொட்ட இருக்கேன். உனக்கு ஃபோன் பண்ணுறேன், நீ அப்பயும் எடுக்கலைன்னா அப்போ நான் என்னுடைய உயிருக்கு என்ன உத்தரவாதம் சொல்லு? நான் வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு தானே கூப்பிடுவேன். அப்போ ஒரு நல்ல மனுஷியாக இருந்தால், ஒரு புருஷனை மதிக்கிறவளாக இருந்தால், எல்லாரும் கமெண்டில் சொல்கிறாங்க, அவர் ஏதோ சொல்ல வர்றாரு, அவர் ஃபோனை அட்டன் பண்ணுங்க, பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதையும் நீ மதிக்கலை. ஃபோனை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி விடுற. மெசேஜாகவும் உனக்கு போடுறேன், எப்போ அப்படி பண்ணாத, இப்படி பேசாத அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜாகவும் போடுறேன், அதையும் நீ கேட்கல. அப்போ உன் தான் தோன்றித்தனமாக நீ நடப்ப. நான் வெளியே இருக்கும்போதே நீ இவ்வளோ தூரம் என்னை இது பண்ணுற, உன் கூட இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் உன் கூட வந்து 24 ஹவர்ஸ். இப்போ சூர்யாவை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு விஷயம் நான் சொல்லிடுறேன், கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். அவள் 1000 தான் பேசட்டும், 1000 தான் என்னை திட்டட்டும், 1000 தான் என்னை அடிக்கட்டும். நான் அவ்வளோ வாங்கினாலுமே நான் ஒரு நாள் போய் நான் அவளை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் எனக்காக அடுத்த நிமிஷம் கண்ணீர் வடிப்பா, வந்துரு, என்னைய உன்னைய பார்க்காம இருக்க முடியலை, நீ வா அப்படின்னு சொல்லி என்னை வந்து அவ்வளோ தூரம் வந்து எவ்வளவு தான் என்னை திட்டுவா, நீ வெளியே போடா, நீ வெளியே போடா நாயேன்னு கூட சொல்லுவா. எவ்வளோ பிரச்சனையும் நடந்திருக்கு. நான் கோவத்தில் நான் கிளம்பி போயிடுவேன். என் குடும்ப பிரச்சனைன்னு வந்தப்போ சுமிக்காக நான் வந்து சூர்யா கூட சண்டை போட்டுட்டு என் குடும்பத்தோடு நான் போகத்தான் செஞ்சேன். அப்பையும் வந்து வந்துருச்சுக்கா அப்படின்னு சொல்லி கோவத்துலேயும் அதை அந்த ஒரு ஒரு நாள் கூட அவனால் தாங்க முடியலை. அப்படி இருந்து என்னை வந்து எனக்கு எதுனாலும் சமையல்லேருந்து சாப்பாட்டிலேருந்து எல்லாம் செஞ்சு கொடுத்து என்னை நல்ல வகையாக பார்த்துக்கிறதுலேருந்து, எனக்கு உடம்பு சரியில்லைன்னா எனக்கு என்னங்கிறத பார்த்து, அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் பார்க்குறேன், உனக்கு உடம்பு சரியில்லைனாலும் நான் தான் பார்க்குறேன். ஒரு மனுஷனை முதல்ல மதிக்க கற்றுக்கிறணும். அந்த மதிக்கிற தன்மை சூர்யா கிட்ட இருக்குது, உன்கிட்ட அது சுத்தமாக இல்லை. இவன் என்ன சொல்கிறது, இதே நான் வந்து சூர்யா ஒரு லைவ் போட்டுக்கிட்டு இருக்கா, உரிமையாக போய் அவள் செல்லை பிடுங்கி நான் லைவை கட் பண்ணுவேன். அதே மாதிரி நான் எத்தனையோ தடவை சூர்யா லைவ் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் ஃபோன் அடிச்சிருக்கேன். அடித்த உடனே அடுத்த நிமிஷம் லைவை கட் பண்ணிட்டு அமைதியாக எத்தனையோ தடவை போயிருக்கா. உன் செல்லை அதை மாதிரி பிடுங்கி நான் கட் பண்ண முடியுமா? கட் பண்ண அடுத்த கேள்வி நீ என்ன கேட்ப? நான் எத்தனையோ தடவை சூர்யா லைவை கட் பண்ணி அவள் நீ யாரா என் லைவை கட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி கேட்டிருக்காளா என்னைக்காவது? டைரெக்டாக நானே கட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அமைதியாக போயிடுவா. தேவையில்லாத பேசாத அப்படின்னு சொன்னால் நான் சொல்கிற பேச்சை கேட்டு புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக போயிடுவா. ஆனால் உன் லைவ் அந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி பிடுங்குனா நீ என்னென்ன வார்த்தை கேட்பேன்னு எனக்கு தெரியுமா? மீடியா ஆன் ஸ்க்ரீனில் நீ பேசுகிறதுக்கும் ஆஃப் ஸ்க்ரீனில் பேசுகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீ இங்கே சிக்கா பாய் சிக்கு பாய்ன்னு சொல்லி பேசிக்கிட்டு தான் நீ இருக்க, மக்கள் முன்னால் அப்படி பேசுகிற. ஆனால் நீ தனிப்பட்ட முறையில் நீ எத்தனை தடவை நீ வந்து ஒருமையில் பேசியிருக்க, எவ்வளோ வார்த்தைகளை விட்டுருக்கங்கிறது எனக்கு தெரியும். அதை நான் மக்கள்கிட்ட இன்ன வரைக்கும் நான் ஏதாவது சொல்லியிருப்பேனா? அப்போ என்னமோ கணவனே கண்கண்ட தெய்வம் மாதிரி நடிக்கிற, ஏன் இந்த நடிப்பு?
நான் சொல்கிறது ஒரே வார்த்தை, சிம்பிளாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடுறேன். எதுக்கு தேவையில்லாமல் வந்துக்கிட்டு ஒரு விஷயத்தை வந்து வள வள வளன்னு இழுக்கிற? உன்னைய திருப்பி அவன் நாரடிக்கணும்னா எவ்வளவோ இருக்குது. ஆனால் எதையுமே பேச வேணான்னு தடுத்து வச்சவன் நான். ஏன்னா நீ வந்து அவ்வளோ தூரம் வந்து உங்ககிட்ட வீக் பாயிண்ட் இருக்குது. வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் அவுட்டு கொடுக்காத, வாய்ஸை வந்து எடுத்து போட்டு விடாதன்னு சொன்னால் கேட்கல. இதே மாதிரி தான் ஒரு ஏற்கனவே ஒரு தடவை நீ நிறைய பேசி பேசி அனுப்பி அதை வந்து அந்த சைத்தான் போட்டு காட்டி அதனால் ஒரு பிரச்சனையாகி அப்பயுமே நான் உன்னை விட்டு நான் விலகுற சூழ்நிலைலாம் இருந்தேன். அதே நேரம் சூர்யாவும் பேசியிருந்தா. அப்போ ரெண்டு பேருமே பேசிட்டீங்கன்னு சொல்லி என்னால் எதுவும் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் உன்னுடைய தனிமையை பயன்படுத்தி உன்னைய வந்து தவறான பாதைக்கு உன்னைய மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. உன்னுடைய மானத்தை இந்த மீடியாவுக்குள்ளே ஏல விட்டாங்க. அப்பையும் நான் தான் வந்து என் பொண்டாட்டி, என் குடும்பம், என் மானம் நான் பார்த்துக்கிறேன், என் பொண்டாட்டிக்கு நான் தான் துணைன்னு சொல்லி உன்னை அப்பையும் நான் சேஃப்டி பண்ணேன். எல்லா வகையிலையும் உனக்கு சேஃப்டியாக இருக்கிறவன ஒரு பேச்சை வந்து மதிக்கிறியா? சொல்கிறத கேட்குறியா? ஏன் உனக்குன்னு தனித்திறமை இல்லையா? ஏன் லைவ் போட்டால் உட்காந்துக்கிட்டு 24 ஹவர்ஸும் வந்து சூர்யாவை பற்றியே தான் பேசணுமா? இல்லை அப்படி எதுவும் உனக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்களா? இல்லை உனக்கு லைவில் வந்து இப்படி தான் பேச சொல்லி வாட்ஸ்அப்பில் வந்து உனக்கு சொல்கிறாங்களா? உன்னுடைய மருமைகளும் உன்னுடைய தங்கச்சிகளும் உன்னுடைய சகோதரிகளும் உன் தங்கங்களும் இதைத்தான் சொல்லி கொடுக்குதுங்களா? யாராவது ஒரு ஆள் அதில் வந்து உனக்கு புத்திமதி சொல்கிறாங்களா? இப்போ சூர்யாவை பற்றி பேசாதீங்க, சூர்யாவை பற்றி பேச்சை விட்டுட்டு நீங்கள் உங்கள் பேச்சை பேசுங்கன்னு சொல்லி எத்தனையோ பேர் என்னுடைய லைவ்லையும் உன்னுடைய லைவ்லையும் வந்து சொல்கிறாங்க. எதுக்கு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, எதுக்கு அவங்களை இழுக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. நான் பேச்சை குறைச்சிக்கிட்டேன். ஆனால் உன் லைவில் வர்றவங்க பூரா என்ன பண்ணுறாங்க, சூர்யாவை வச்சு கிழிக்கிறாங்க, சூர்யாவை பற்றி ட்விஸ்ட் பண்ணி விட்றாங்க, ட்ரிகர் பண்ணுறாங்க. அதை கேட்டுட்டு நீயும் உட்காந்துக்கிட்டு வாய்க்கிலேயே அவளை பாடி ஷேமிங் பண்ணிக்கிட்டு வார்த்தைக்கு வார்த்தை அவளை வந்து ஐட்டம், பஞ்சு வச்ச பாடி, இன்னும் என்னென்னமோ அவளை பற்றி பேசி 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 அவளை மன உளைச்சலுக்கு ஆளாக்குற. அவன் நேற்றே என்கிட்ட ஒரே வார்த்தை சொல்லிட்டா, நான் திருப்பி அடித்தா அவள் தாங்க மாட்டான், அவளை நிப்பாட்டிக்கிற சொல்லு. நான் திருப்பி இதை விட நான் இப்போ எவ்வளவோ பெரிய ஆட்களையெல்லாம் கடந்து வந்தவ. நான் பார்க்காத யூடியூப்பு, நான் பார்க்காத டிக்டாக்கு, நான் பார்க்காத வலைதளத்தை இவ பார்த்துட்டாளா? நான் பேசவா? நான் வாயை திறந்தேன்னா நான் பேசுகிற ஒரு 10 வார்த்தைக்கு இவ தாங்க மாட்டான், அதோடு ஓடி ஒளிஞ்சிருவா. நான் வேணாம், உனக்கு கட்டுப்பட்டு நான் இருக்கேன் சிக்கா, நீ பார்த்து பேசி வச்சுக்கன்னு சொல்லி என்கிட்ட சொன்னான். அவ்வளோதான். உன்கிட்ட கூட இதை சொல்லலை. இப்போ வரைக்கும் அதை பற்றி நான் பேச வேணான்றீங்க, லைவ்லையோ வீடியோவோ போடாதன்றீங்க. அவள் மனுஷி, சொன்ன பேச்சை கேட்குறவ கூட தான் நான் இருப்பேன். இனிமேல் அவளுக்கு எதுனாலும் ஒன்று தான் நான் தான் பார்ப்பேன். அவளுக்கு உடம்பு சரியில்லைந்தா நேற்றுலேருந்து அவளை நீ கொடுத்த மன உளைச்சல் டார்ச்சரில் அவள் உடம்பு சரியில்லாமல் அங்கே படுத்து கிடக்குறா. நான் இன்றைக்கி போவேன், கண்டிப்பாக அவளை பார்ப்பேன், அவளுக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுப்பேன், சோறாக்கி கொடுப்பேன், குழம்பு வச்சு கொடுப்பேன், அவளை நான் கூட இருந்து பார்ப்பேன். காரணம், என்னை மதிக்கிறா. என்னை மதிக்கிறவ கூட தான் நான் இருப்பேன். என்னை மதிக்காதவங்கள நானே வந்து வேணான்னு அவாய்ட் பண்ணுவேன்.
என்னை மதித்தால் என்னுயிர் தந்து காப்பேன், என்னை மிதித்தால் இரண்டில் ஒன்று பார்ப்பேன். என் தலைவனோட வழி தான் என் வழியும். அதே மாதிரி தான் நான் உனக்கு சொல்கிறேன், என்னை மதிக்க மாட்டேன்ட்ட. இனிமேல் நான் வந்து உனக்குன்னு சொல்லி எதுவுமே நான் செய்ய போகிறதும் கிடையாது. நீ உன் வழியை நீ பார்த்துக்க. உனக்குன்னு சொல்லி ஒரு வாழ்வாதாரத்தை நான் ஏற்படுத்தி கொடுத்துட்டேன். நீ எப்படி வேணாலும் பேசிக்க. இனிமே சூர்யா உன் விஷயத்தில் தலையிட மாட்டான், உன்னைய பற்றி பேச மாட்டான். அவள் ஏதாவது ஒன்றுனா உடனே நீ எனக்கே ப்ரூஃப் காட்டுற, அப்படியே எடுத்து போட்டு இந்தா காலையில் என்னைய பற்றி பேசியிருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கே ப்ரூஃப் போட்டு காட்டுற லைவில் நான் போட்ட கமாண்டுக்கு. இதே நான் கேட்குறேன், அவள் காலையில் ஒன்று தானே லைவ் போட்டா, நீ எத்தனை லைவ் போட்ட? 5 லைவு ஒரே நாளில் போட்டு அவளை நீ வந்து ஒவ்வொரு நிமிஷத்துக்கு நிமிஷம் டார்ச்சர் கொடுக்கலையா? அவளும் பொம்பளை தானே, அவளுக்கு மனசு இருக்குல்ல, வலிக்காதா? அவளும் நான் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு எனக்கு நல்லவளாக நடக்கிறாள்ல, எனக்கு அது போதும், ரைட்டா? சொன்ன பேச்சை கேட்டாலே போதும். உன்னைய மாதிரி வந்து அகராதித்தனம் பண்ணிக்கிட்டு திமிருத்தனம் பண்ணிக்கிட்டு கேப்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு லைவுக்கு லைவு போட்டுக்கிட்டு அவளை திட்டி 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 அவளை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி, அவளும் மனுஷி தான், அழுதாவ. நேற்று நைட்டு கூட கண்ணீர் விடுறா. ரொம்ப உனக்காக தான் பார்க்குறேன் சிக்கா. என்னை மனசு ரொம்ப, நான் ஏதாவது வேதனையில் போய் நான் ஏதாவது போய் வேண்டிக்கிட்டேன்னா, ஏதாவது பிரார்த்தனை பண்ணேன்னா இவ்வளோத்துக்கு அவள் சொல்கிறா. நான் இவ்வளோ தூரம் அவளை ஏன் விட்டு கொடுக்குறேன்னா, அந்த சின்ன பையன் பேரன், அந்த பையனுக்கு கூட வந்து பார்த்துக்கிறதுக்கு ஒரு பொம்பளை ஆளுக இல்லை. மருமக அதுவும் போயிருச்சு. வீட்டுக்குன்னு சொல்லி பொம்பளை ஆளுக ஆளுகளே கிடையாது. இவ ஒருத்தி தான் இருக்கா. நாளைக்கு இவளுக்கும் ஏதாவது ஒன்று நான் போய் ஏதாவது ஒன்று செஞ்சு ஏதாவது ஒன்று இவ என் மனசு உருகி, ஏன்னா என் சாபம்லாம் பழிக்கும். நீயே பார்த்துக்கிட்டு இருக்க. எத்தனை பேர் என்னைய அவதூறு பேசினவங்க, என்னைய வந்து திட்டினவங்க, என்னைய வந்து அவசாரின்னு சொன்னவங்க, எல்லா பேரோட நிலைமையும் பாரு. நான் வந்து உன் பொண்டாட்டி விஷயத்தில் மாத்திரம் இன்னும் நான் ஏன் வந்து இவ்வளோ தூரம் இறக்கம் பார்க்குறேன், கருணை பார்க்குறேன். நான் போய் கடவுள்கிட்ட போய் அந்த காளிக்கிட்ட போய் நான் கண்ணீர் விட்டு அழுதா கண்டிப்பாக பழிக்கும். பத்தினி சாபம் பழிக்குதோ இல்லையோ, என்னைய மாதிரி ஆளுக சாபம் பழிக்கும். வேணான்னு சொல்லு. நான் எதுக்காக பார்க்குறேன், அந்த சின்ன பையன், பிஞ்சு பையன், அவனுக்கு நாளைக்கு வந்து இந்த ஆள் இல்லாமல் போயிருமே, பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போயிருமே, இவளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அப்போ நீ என்னையே கேட்ப, நான் அவ்வளோ எதுக்கு என் குடும்பத்தை வந்து இந்த மாதிரி தேவையில்லாமல் இப்படி பண்ணுற வைக்கிற அப்படின்னு சொல்லி நீ என்னையே கேட்ப. அதனால தான் வந்து நான் வேணாம், எனக்கும் ஒரு அவள் என்ன தான் என்னைய திட்டினாலும் அவள் மேலே வந்து ஒரு இறக்க குணம் எனக்கு இருக்குச்சுக்கா. அந்த குழந்தைக்காக நான் பார்க்குறேன் சிக்கா. இல்லைன்னா நான்லாம் வந்து அப்படியே கண்ணீர் விட்டேன்னா நீ எவ்வளவு டார்ச்சர் பண்ணுறா தெரியுமா சிக்கா? எனக்கு என்ன பேச தெரியாதா? நான் என்ன ஊமையா? ஒரு காலத்தில் ரவுடி பொம்பளைன்னு பேர் வாங்கினவன் நான். எந்த ஆம்பளையுமே நான் மதிக்க மாட்டேன். அவ்வளோ தூரம் வந்து பாடுறான்னு சொல்லி பேசுகிறவங்களே இன்றைக்கி அடங்கி ஒடுங்கி பொட்டிப்பாம்பா இருக்கேன்னா எதுக்காக? என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், நாளைக்கு நான் ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு வரணுங்கிறதுக்காக தான் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு போகிறேன். எவ்வளோ பெரிய எதிரிகளையே நான் சமாளித்தவ இவெல்லாம் எனக்கு தம்மா தூண்டு கொடுக்கு. இவ வந்துக்கிட்டு ஒன்று பேசிக்கிட்டு இருக்கான்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட நேற்று அவ்வளோ தூரம் பேசுகிறான். உனக்கு மரியாதை கொடுக்குற இடத்துல நீ மரியாதை கொடு. உன்னைய மதித்தா மதின்னு சொல்கிறேன். தேவையில்லாமல் வந்துக்கிட்டு பெரிய டான் மாதிரி வந்து நீ இன்னொரு டானாக உருவாகிறியா?
எப்பேற்பட்ட டானுங்கள்லாம் இன்றைக்கி வந்து டங்குவார் அந்து போய் ஓரத்தில் போய் உக்காந்து கிடக்குது, தெரியுதுல்ல? ஆ, உனக்கெல்லாம் என்ன, உன்னைய பற்றி ப்ரூஃப் இல்லையா? இந்த அழகாக வந்து நேற்று கூட முதல்ல சூர்யாவை நீ வச்சு வீடியோ போட்டிருக்க, மீடியாவில் காட்டி இந்த இவ மண்டை சரியில்லை, வாய் சரியில்லை, மூக்கு சரியில்லை, இவ வந்து கருப்பி கட்டப்பை என்னென்னமோ நீ பேசியிருக்க. போனால் ஒரு நிமிஷத்தில் ஏன் உன்னை பேச முடியாதா? உன் சேனலை முடக்க முடியாதா அவனால்? வேணாம் வேணாம், அவ்வளோதான், நிறுத்திக்க. என்னைய ரொம்ப கோவப்படுத்துறாத, படுத்தாத, போதும் விடு. இனிமேல் நான் வந்து எங்கே இருக்கணுமோ நான் அங்கே இருந்துக்கிறேன். இதை பற்றி யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. எனக்கு வந்து நிம்மதி எங்கேயோ அங்கே தான் நான் இருப்பேன். ஒவ்வொரு நாள் நீ என்னை நிம்மதியை கெடுத்துக்கிட்டே இருக்க. என் நிம்மதியை மாத்திரம் இல்லை, சூர்யாவோட நிம்மதியும் கெடுக்கிற. எல்லாருடைய இதையும் உட்காந்து லைவை போட்டு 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 கெடுக்கிற. இப்போயும் நான் நினச்சா ஒரு சொடக்கு போடுற நேரத்தில் உன்னோட ஐடியை தூக்கி பிளாக் போட்டுட்டு மொத்தத்துக்கு அழிச்சு விட்டு நீ வேறு ஏதாவது புது ஐடி ஓப்பன் பண்ணுவான்னு சொல்ல தெரியும். ஆனால் அதை நான் பண்ண மாட்டேன். சரி நீ போ, உனக்கு இன்னமும் நான் வாய்ப்பு நிறையா தர்றேன், நீ எது வேணாலும் பேசிக்க. ஏன்னா ஒரு ஆள் பேசும்போது ஒரு ஆள் அமைதியாக போனால் தான் நல்லது. ரெண்டு பேர் மாறி மாறி கத்தும்போது என்னுடைய உடல்நிலை தான் பாதிக்கும். எனக்கு தான் சிகரெட்டு குடிச்சு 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 உடம்பு ஏற்கனவே வீக்காக போய் கிடக்கு. ஏற்கனவே டிபி பேச அட்டாக் ஆனவன் தான் நான். ஏற்கனவே சுகர் இருக்குது. இவ்வளோத்தோடய நீங்கள் பண்ணுற அந்த பிரச்சனால பல தடவை நான் சொல்லிட்டேன், நீங்கள் பண்ணுறதுனால என் உயிருக்கு தான் பாதிப்பு ஆபத்துன்னு நான் சொல்லிட்டேன். கேட்க மாட்டேங்கிறீங்க. அப்படியே இவ கேட்டாலும் நீ கேட்க மாட்டேங்கிற. நீ கேட்டு ஒரு சில நேரம் சும்மா இருக்கும்போது இவ கேட்க மாட்டேங்கிறா. மாறி மாறி இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டால் தான் நான் என் கட்ட அந்த கதறி கதறி என்ன பேசிக்கிட்டு இருக்கிறவன் போய் சேர்ந்துட்டேன்னு வைங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்களா இல்லை என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். என் மேலே அக்கறை இருக்கிறதுனால தான் சூர்யா என் பேச்சை கேட்டுட்டு எதுவும் பேச மாட்டேன்னு சொல்லி இப்போ எனக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கா. நீயும் என் பேச்சை கேட்டு மதிச்சேன்னா ஏதோ இன்னும் கொஞ்சம் நாளைக்கு என் மகன் சின்ன மகன் கல்யாணம் வரைக்காவது நான் உயிரோடு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு மேலே உங்கள் விருப்பம். ஆண்டவன் அங்கே என்ன எழுதி வச்சுருக்கானோ அதுதான் எனக்கு நடக்கும். பார்த்துக்கிறலாம். நன்றி மக்களே, பாய்.